சாமி, கும்பராசி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது?
தன்னிச்சையாக முடிவெடுத்து தன் வாழ்க்கையில் பிரச்சனையை சந்திப்பவர்கள் இவர்கள். உங்களை எதிர்த்தவர்களை எல்லாம் உங்களை சரணடைய வைக்கிறார் அப்படின்னா சனி பகவான் மட்டும்தான் செய்வார். சனி பகவான் தாயாருக்கு கட்டாயம் பிரச்சனை செய்வார். நட்பு ரீதியாக நிறைய நன்மைகளை சந்திப்பார்கள். இந்த ஒரு ஆறு ஏழு மாதமாக ரொம்ப தனிமையை அனுபவிப்பது, தனிமையிலேயே இருப்பது.
எந்த சிவனை பிடித்தால் அவர்கள் வாழ்க்கை மாறும்?
இந்த கோயிலில் வந்து ரொம்ப சிறப்பு என்ன அப்படின்னா, பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேர்த்துக்குமே பல வருடமாக பல பேர் இந்த கோயிலுக்கு போய் பிரம்மாண்டமான வளர்ச்சியை பெற்றிருக்கிறார்கள். இந்த கோயிலில் சகஸ்ரநாமம் பண்ணீங்கன்னா நீங்க பரிதி முன் பனி போல உங்கள் துன்பங்கள் அனைத்தும் விலகிவிடும் சாமி.
அவர்கள் பாட வேண்டிய தேவார பாடல்
அந்த நர்தம் அடியார்க்கும் அடியேன்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி. உலகளாவிய bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் பொன்னான வணக்கங்கள்.
சாமி, கும்பராசி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது? எந்த சிவனை பிடித்தால் அவர்கள் வாழ்வு மாறும்? எந்த தேவார பாடலை பாட வேண்டும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த சிவனை பிடித்தால் வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பக்தி இன்ஃபினிட்டியால் பல பேருடைய வாழ்க்கை மாறி இருக்கிறது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சொல்லும்போது எனக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது.
எல்லாமே உங்களை மாதிரி குருமார்கள் தான் சாமி.
இந்த தளம் பலருடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கிறது, பல பேருக்கு நல்ல தகவல்களை கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து இதில் நீங்கள் பதிவிடுறது மக்களுக்கு யூடியூப்லையா இருக்கட்டும், ஃபேஸ்புக்லையா இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய ஒரு வியூஸ் போனது. எல்லாமே மில்லியன்ஸ் கணக்கில் வியூஸ் போயிட்டுருக்கு. இறைவன் நமக்கு இருந்து இருந்த இடத்துலேருந்தே நமக்கு அருள் செய்கிறார். பார்க்குற மக்களும் சரி, நீங்களும் சரி, பல்லாண்டு வாழ சொக்கனான்னு அருள் புரியட்டும்.
நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி.
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சாமி, கும்பத்துக்குள்ளே இப்போது ராகு பகவான் வந்திருக்கார். நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி கிரகங்களை பார்த்துடலாம். கிரகத்தை வந்து நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கிறோம். அதில் வந்து கிரகங்கள் என்ன வேலை செய்கிறது அப்படிங்கிறது. ஒரு கிரகம் யோகாதிபதியாக இருக்கும் பொழுது, கரணநாதனாக இருக்கும் பொழுது, உபகிரகமாக இருக்கும் பொழுது அந்த கிரகம் நன்மையே செய்யும். எங்கே பார்த்தாலும் நன்மையே செய்யும், எங்கே இருந்தாலும் நன்மையே செய்யும். ஒரு கிரகம் முடக்காதிபதியாக இருக்கும் பொழுது, வைநாசிகம் அவயோகி முடக்காதிபதியாக இருக்கும் பொழுது அந்த கிரகம் இருக்கும் இடத்திலும் பார்க்கும் இடத்திலும் தேவையில்லாத பிரச்சனைகளை செய்யும். அதனால் இந்த கிரகம் முதல்ல நல்ல அமைப்பில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் நம்ம வந்து பார்த்துடலாம். இதை ஒன் பை ஒன்னாக நம்ம சரியும் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி சனி பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல மீனத்தில் இருக்கிறார். இங்கிருந்து ஐந்தாம் இடத்துல ரெண்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் அதிபதியான குரு இருக்கார். ராசியிலேயே தற்போது தலைவர் பயணித்து கொண்டிருக்கிறார் ராகு அவர்கள். நட்சத்திரத்தில் பயணிச்சுக்கிட்டு இருக்கார். ஏழாம் இடத்துல இப்போ கேது பகவான் பயணித்து கொண்டிருக்கிறார். இது ஒரு அருமையான விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த கிரகங்கள் அப்படித்தான் இருக்க போகிறது. இதில் குரு மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இடையில மாறி இந்த ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு குரு வரப்போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐந்தாவது மாதத்துக்கு மேலே கிட்டத்தட்ட ஆறாம் மாதம்னே வச்சுக்கலாமே, குரு வந்து உச்சமாக போறார் சந்திரனோட வீட்டில் ஆறாம் இடத்துக்கு வர்றார். இப்போ முதல்ல வந்து ராசி அதிபதி சனி பகவான் எடுத்துக்கலாம். இப்போ சனி பகவான் நல்லா இருக்கார் அப்படின்னா, சனி பகவான் நல்ல பேட்டர்ன் தான் இருக்கார், ஒன்றும் கெட்டு போகலை அப்படின்னா மூணாம் பார்வையாக முதல்ல இந்த லக்னத்துக்கு இந்த ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கிறார். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் நாலாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ நாலாம் இடம் அப்படிங்கிறது வீடு, மண்மனை, வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம், இது எல்லாத்தையும் சிறப்பாக கொடுத்துருவார். தாயாருக்கு இவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வார். தாயார் வழியில சொந்தங்கள் மூலியமாக நன்மைகள் செய்வார். தாயார் வழியில கிடைக்க வேண்டிய சொத்துக்கள், நியாயமாக கிடைக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் நிறைய நன்மைகளை செய்து கொடுப்பார். ஏழாம் பார்வையாக சனி பகவான் எட்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எங்க புதனோட வீட்டை கன்னியை பார்க்கிறார். அப்ப கன்னியை பார்க்கும் பொழுது எட்டாம் இடம் அப்படிங்கிறது அரசியல் வெற்றி. எட்டாம் இடம் உடல்நலம், மனநலம், ஆயுள், ஆரோக்கியம், அரசு, அரசியல், தண்டனைகள் எல்லாம் எட்டு. அப்ப எட்டாம் இடத்துல சனி பகவான் நல்லதாக பார்க்கும் பொழுது அவர்தான் பொதுமக்கள் தொடர்பை ஏற்படுத்தக்கூடியவர். பொதுமக்கள் தொடர்பு ஏற்படுவது, அரசியல் தொடர்பு ஏற்படுவது, அரசியலில் வெற்றி பெறுவது, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் எல்லாம் சரியாகிறது. இந்த ஏழு மாசத்துல உங்க பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு சரியாயிட்டு இருக்கு. நிறைய கேஸ் இருந்தது, நிறைய பெண்டிங் இருந்தது, வம்பு வழக்குகள்லாம் தீர்ந்து பிரச்சனைகள்லாம் சரியாகி கொண்டிருக்கிறது அப்படின்னா கும்பராசிக்கு சனி பகவான் நல்லது செஞ்சிட்டு இருக்காருன்னு அர்த்தம். ஏழரை சனியா இருக்காரு, அவர் எப்படி நல்லது பண்ணுவாரு? ஆனா பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். இல்ல மாறி பிரச்சனை பண்றார் அப்படின்னா அவர் சரியில்லைன்னு அர்த்தம். ஸோ கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனைகளை எல்லாத்தையும் உங்களை எதிர்த்தவர்களை எல்லாம் உங்களை சரணடைய வைக்கிறார் அப்படின்னா சனி பகவான் மட்டும்தான் செய்வார். இவெல்லாம் எனக்கு எதிரியா நின்னா சார், ஆனா இன்னைக்கு வேற வழியில வந்து என் காலிலே விழுந்துட்டான் சார் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா சனி பகவான் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கார் அப்படின்னு அர்த்தம். நீங்க கண்ணதாசன் அருமையை சொல்வார், தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். தக்க சமயத்துல உயிர் காத்துரும், நம்மை வாழ விடாதவரை வாசலில் வந்து வணங்கி நிற்க வைக்கும் அப்படிம்பார். இந்த வார்த்தையெல்லாம் அவருக்கு எங்க இருந்து இந்த பிரபஞ்சத்துல கிடைச்சதுன்னு எனக்கு தெரியல. தர்மம் தலை காக்கும், இது நம் முன்னோர்களே சொல்லிட்டு போயிட்டாங்க. தக்க சமயத்தில் வந்து உயிர் காக்கும். நம்ம வாழ விடாம நிக்கிறவங்கள நம்ம வாசல்ல வந்து நமக்காக ஏங்க வைக்குமா? இது வந்து கும்பராசிக்கு நடக்க போகிறது. ஒரு சிலருக்கு நடந்து விட்டது, இனி ஒரு சிலருக்கு நடக்க போகிறது. நடக்கலைன்னா சனி பகவான் சரியா இல்லைன்னு அர்த்தம். அரசியல் ரீதியாக பிரம்மாண்டமான வெற்றி உண்டு. அரசியல் தொடர்பு ஏற்படுவது, அரசியல்வாதிகளோடு போக்குவரத்து ஏற்படுவது, அரசியல் ரீதியாக பணம், பொருள் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு லாபங்கள் கிடைப்பது. இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியான வியாபாரம் செய்வார்கள். இந்த கொடி பிரிண்ட் பண்றவங்க, கொடி கட்டுறவங்க, மாநாட்டு பந்தல் போடுறவங்க. இப்போ தேர்தல் வருது இல்லையா, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ப மாநாடு பந்தல் அமைக்கிறது, அங்கே கொடி கட்டுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஒரு ஊரில் நாலஞ்சு பேர் இருப்பாங்க. அதில் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த கான்ட்ராக்டை கிடச்சி அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு மாநாடு நடத்துறது, ஒரு நிறைய இடத்துக்கு இந்த கொடிகள் கட்டுறது, வரவேற்புகள் பேனர் வைக்கிறது, இல்லை வரவேற்பு தோரணங்கள் அமைப்பது, இந்த மாதிரி லாபம் தரக்கூடிய விஷயமாக அரசியலால் லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள உள்ள வருவாங்க. அரசியல்வாதிகள் அரசியலால் லாபம் அடைவது வேறு, அதை சார்ந்திருக்கக்கூடிய தொழில்கள் நீங்க வந்து பனியன்ல பிரிண்ட் பண்றவங்களா இருக்கட்டும், இன்னைக்கு எல்லாமே வந்துருச்சு. பேனாவில இருந்து பனியன்ல இருந்து வேட்டி, அரசியல் சம்பந்தப்பட்ட வேட்டி தயாரிப்பவர்கள், அரசியல் சம்பந்தப்பட்ட சேலை தயாரிப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரசியல் சம்பந்தமான பொருட்கள் சேலாகிறதுக்கு, விற்பதற்கு, அல்லது ஏற்கனவே நான் ஏற்கனவே வாங்கினேன் சார், போன எம்பி எலெக்ஷனுக்கு நான் இந்த கட்சி பிரிண்ட் பண்ணி சேலை ஒரு ஐம்பதாயிரம் சேலை வாங்கினேன், பத்தாயிரம் சேலை தான் சார் வித்துச்சு, மீதியெல்லாம் அப்படியே நின்றுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னா கவலையே படாதீங்க. இந்த முறை எல்லாம் வெற்றி தீர்ந்துவிடும். இறைவன் உங்களுக்காக அரசியல் ரீதியான ஆதாயங்களை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். அதே போல சனி பகவான் பத்தாம் பார்வையாக இந்த ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்கிறார். பதினோராம் இடம் அப்படிங்கிறது மூத்த சகோதரம், எடுத்த காரியத்தில் ஒரே முறை வெற்றி பெறுவது. வெற்றி அப்படின்னா ஒரு விஷயத்தில் நம்ம ஜெயிக்கிறோம் அப்படின்னா பதினோராம் இடம் சம்மந்தப்பட வேண்டும். மூணும் பதினொன்னும் சம்மந்தப்படாம நம்மளால வெற்றி பெற முடியாது. அப்போ பதினோராம் இடம் அப்படிங்கிறது நமக்கு மேலதிகாரிகளாக இருப்பவர்கள், மூத்தவர்களாக இருப்பவர்கள், வயதில் முதிர்தலாக இருக்கக்கூடியவங்க, அவங்களால் அடையக்கூடிய லாபம் ஆதாயம், மூத்த சகோதரத்தால் கிடைக்கக்கூடிய லாப ஆதாயம், மா கும்பராசிக்காரர்களுடைய மூத்த சகோதரம் ஒரு அரசியல் ரீதியான வெற்றி பெறுவது, ஒரு நல்ல ஒரு வேலைக்கு போகிறது, நல்ல ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணுறது, அதன் மூலியமாக அவர் குடும்பத்தை பார்த்து கொள்வது, பணி சுமைகள் இவர்களுக்கு குறைவது, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும். சனி பகவான் சரி இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவார்னா, நாலாம் இடத்தை பார்க்கிறார். தாயாருக்கு கட்டாயம் பிரச்சனை செய்வார். தாயார் மூலியமாக ஏகப்பட்ட பிரச்சனைகளை செய்ய போகிறார். தாயார் உடல்நலத்தில் கை வைப்பார். தினசரி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரா மாதிரி இருக்கிறது, சர்ஜரி பண்ணுறது, கொஞ்சம் அம்மாவுக்கு காலில் பிரச்சனை வர்றது, மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நடப்பது, காலில் இருக்கக்கூடிய எலும்பு அந்த மாதிரியான விஷயங்களுக்கு அறுவை சிகிச்சைக்கு போகிறது, இந்த மாதிரியான விஷயம் கும்பராசிக்காரர்கள் தாயாருக்கு நடக்கவிருக்கிறது. அதே போல் ஏழாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது அரசியல் ரீதியாக நிறைய குழப்பங்களை ஏற்படுத்துவார், தண்டனைகள் கொடுப்பார், கேஸ் நடக்கும், சம்மந்தமில்லா கேஸுக்குள்ளே போய் மாட்டுவாங்க, பிரச்சனைகள் நிறைய நடக்கவிருக்கிறது. பத்தாம் பார்வையாக பதினோராம் இடத்தை பார்க்கும் பொழுது மூத்த சகோதரத்தின் மூலியமாக பிரச்சனை செய்வார். பெரியவங்க, நம்ம ஆஃபீஸில் மேலே இருக்கிறவங்க, மேனேஜர்ஸ், மேலதிகாரிகள், அல்லது வேறு ஏதேனும் வகையில் நம் வயதுக்கு மூத்தவர்கள் அல்லது நம்மை விட அனுபவத்தில் மூத்தவர்கள், இவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ ராசிக்குள்ளே வந்திருக்கக்கூடிய ராகு இவர்களுக்கு நிறைய ஐடியாஸ்லாம் கொடுப்பார். அதை செய்யலாம், இதை செய்யலாம். ஒரு சிலருக்கு பயங்கரமான ராங் ஐடியா கொடுத்து இவங்களை கொண்டே கோர்த்து விடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ராகுகிட்ட நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கேதுகிட்டையும் அதே மாதிரி தான். ஏன்னா சிம்மத்தில் இருக்கார், ஏழாம் பார்வையாக ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க, ஏழாம் இடத்துல இருக்கிறார். கேது நல்லபடியாக இருக்கார் அப்படின்னா மனைவி ரீதியாக ரொம்ப மகிழ்ச்சியாக போகும். மனைவி ரீதியாக மனைவி சொல்கிறது கேட்கறது, மனைவி இவங்க சொல்கிறத மனைவி கேட்கறது, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள்லாம் இல்லாமல் ரொம்ப அன்னோனியமாக போகும். ஒருவேளை கேது எங்கேயா சரியில்லைன்னா கணவன் மனைவி அன்னோனியத்தை இறுக்கி பிடித்து விடுவார். நண்பர்கள் கூட்டுத்தொழில் ஏழாம் இடம். நண்பர்கள் கேது சரியில்லைன்னா நல்ல நண்பர்கள் கிடைக்காம போயிடுவாங்க. வள்ளுவர் என்ன சொல்றார்? நல்ல நட்பு அப்படிங்கிறது நீங்க நுனிக்கரும்புல இருந்து அடிக்கரும்பு சாப்பிட்ற மாதிரி அப்படிங்கிறார். ஏன்னா நுனிக்கரும்புல சுவையே இருக்காது. ஆனா நட்பு அப்படியே போக போக நல்ல நட்பு எப்படி இருக்குன்னா அடிக்கரும்புல தான் ரொம்ப சுவையாக இருக்கும். உடுக்கை இழந்தவன் கை போலே அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. ஒரு ஒரு பொண்ணு வந்து தன்னோட சேலை விலகுதுன்னா அதை யாரும் சொல்லி அவங்க சரி பண்ண வேண்டியதில்லை, இயல்பாகவே அந்த கை அங்கே போய் சரி பண்ணிடும். அதான் உடுக்கை இழந்தவன் கை போலே அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. நமக்கு ஒரு பிரச்சனைனா அதை சொல்லி வந்து சரி பண்றது நட்பு அல்ல, அதை தானாகவே சரி புரிந்து கொண்டு அதை சரி செய்வதுதான் நட்பு. கும்பராசிக்காரர்கள் நட்பு ரீதியாக நிறைய நன்மைகளை சந்திப்பார்கள். ராகும் கேதும் நல்ல நிலைமையில இருந்தா. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நட்பு ரீதியாக மிகப்பெரிய துரோகங்களையும் சங்கடங்களையும் சந்திக்கக்கூடிய அமைப்புல இருக்கிறாங்க இப்போ. அதை மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப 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 முக்கியமானது. ஏன்னா கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அன்னோனியமாக இருக்கட்டும், நட்புக்குள்ளே இருக்கக்கூடிய அன்னோனியமாக இருக்கட்டும், கெட்டு போச்சுன்னு வச்சுங்களேன், திரும்ப வந்து அதை ரெனிவேட் பண்ணவே முடியாது. நீங்கள் வந்து உடஞ்சா உடஞ்சது தான், கண்ணாடி மாதிரி தான் எல்லாமே வாழ்க்கையில். எது ஒன்று உடஞ்சாலும் திரும்ப ஒட்ட வைக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை நீங்கள் வந்து இறைவன் கொடுக்கவே போவதில்லை. அதனால் எதுவும் உடையாமல் பார்த்துக்கணும். எந்த இடத்துலையும் அடுத்தவர் மனம் புண்படாத மாதிரி பார்த்துக்கணும். இயல்பாகவே ரொம்ப கோபக்காரங்க, ரொம்ப சீக்கிரமாக ஷார்ட் டெம்பர் ஆகிறவங்க இந்த கும்பராசிக்காரங்க. இவங்க வந்து மீண்டும் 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 அந்த இடத்துல டென்ஷன் ஆகக்கூடாது. நீங்கள் டென்ஷனாக இங்கே எதுவுமே மாறப்போகிறது இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு என்ன கோபம் வந்தாலும் அதனால் இங்கே எதாவது மாறப்போகுது அப்படின்னா நீங்கள் அந்த விஷயத்தில் கோவப்படலாம். இல்லை நம்ம வந்து இதனால் கோவப்படுறோம் அப்படின்னா அந்த விஷயத்திலிருந்து விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். யாரிடமும் தேவைக்கு அதிகமாக பேசாதீர்கள். உங்கள் ரகசியத்தை வெளியில் சொல்லாதீர்கள். உங்கள் குடும்பத்தை பற்றி வெளியில் பேசி கொண்டிருக்காதீர்கள். எல்லோரும் அதே போல இருக்க மாட்டார்கள். உங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு போய் அந்த பக்கம் வேற மாதிரி திரிச்சு விட்டு போயிடுவாங்க. ராகு கேது நல்ல நிலைமையில் இருந்தால் இது ரெண்டும் பிரம்மாண்டமாக உங்கள் தொழில் வளை வளர்த்தும். ராகு கேது இங்கே சரியாக இல்லை அப்படின்னா நிச்சயமாக பிரச்சனை செய்யும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவர்களுக்கு இடமாற்றம் உண்டு. குடியிருக்கக்கூடிய இடத்தை விட்டு இவர்கள் வேறு இடத்திற்கு வருவது அல்லது புதிதாக வீடு கட்டி குடியேறுவது, புதிதாக வீடு கட்டி அதுக்கு கிரகப்பிரவேசம் செய்வது, ஒரு கடை அந்த மாதிரி ஏதாவது ஒரு பில்டிங் கட்டி வாடகை கூடுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் நல்லாயிருக்கும். விவசாயம் மிக செழிப்பாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர்களுக்கு விவசாயத்தில் நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதே போல் கால்நடைகள் வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, அந்த மாதிரி மீன் வளர்க்குறவங்க, இறால் வளர்க்குறவங்க, அந்த மாதிரி நீங்கள் உயிரினங்கள் வளர்ப்பவர்களுக்கு இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மகிழ்ச்சிகரமான வருடமாக இருக்கும். குரு பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கும் பதினோராம் இடத்துக்கும் அதிபதி. இப்போ எங்க இருக்கார் அப்படின்னா ஐந்தாம் இடத்துல இருக்கார். அங்கிருந்து ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக தன் வீட்டையும் இந்த ராசிக்கு பதினோராம் இடத்தையும் பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையாக ராசியையே பார்த்து கொண்டிருக்கிறார். குரு நல்ல அமைப்புல இருந்தார்னா நீங்க போற பக்கமெல்லாம் உங்களுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுப்பார். ஆகா ஓஹோன்னு உங்களை புகழ்வார்கள். உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். எல்லா இடத்துலையும் நீங்க ரொம்ப நல்லவருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வடிவேலு சொல்ற மாதிரி அவ்வளோ அடி அடிச்சானே அப்போ கூட நீங்க வலிக்குதுன்னு சொல்லலையா? அடிக்கும்போது ஒருத்தன் சொன்னா ரொம்ப நல்லவனா இருக்கான்னு. அந்த மாதிரி அடி போட்டு பிரிச்சு மேய்ஞ்சிட்டு கூட அண்ணன் ரொம்ப நல்லவர்ரா அப்படின்ட்டு போயிடுவாங்க. அங்க நீங்க ஒண்ணுமே சொல்ல முடியாதுல்ல. ஆனா குரு பாதிக்கப்பட்டிருந்தால், குரு முடங்கி இருந்தால், வைநாசிகமாக இருந்தால் இங்க என்ன நடக்கும் அப்படின்னா ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுது தந்தையார், தந்தை வழி மூதாதையர்கள், தந்தையார் சம்பந்தப்பட்ட உறவுகளோடு பிரச்சனையை ஏற்படுத்தி விடுவார். ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால குரு போய் ஐந்தில் இருப்பதால உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் ஒரு சில பிரிவுகள் ஏற்படுவது, பிரச்சனைகள் ஏற்படுவது, குழந்தைகள் உங்களை புரிந்து கொள்ளாமல் போவது, குழந்தைகளுக்கு உடல்நலம் பிரச்சனை ஏற்பட்டு அதை வந்து நீங்கள் சரி செய்ய போராடுவது, குழந்தைகள் உங்களை விட்டு தள்ளி இருப்பது, குழந்தைகள் ஏதாவது ஒரு வகையில் ஒரு பாதிப்புக்குள் போய் அதனால் நீங்கள் மன பாதிப்புக்குள்ள போறதெல்லாம் கும்பராசிக்கு நடக்கும். அதே போல ராசியவே பார்த்துக்கிட்டு இருக்கார், தேவையில்லாத கெட்ட பேர் கொடுப்பார். குரு வந்து சரியில்லைன்னு வச்சுங்களேன், சம்பந்தம் இல்லாம கணவன் மனைவிக்குள் சந்தேகம் வருவது, நீங்க போய் யாரிடம் பேச வேண்டாமோ அவங்ககிட்ட அதிக நேரம் பேசுவது, அதனால் பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஓ இவங்க அப்படியாட்டிருக்கு அப்படின்னு நினைக்கிறது. நம்ம இந்த சமுதாயத்துல யாருக்கிட்ட பேசணுமோ, யாருக்கிட்ட பேசினா நம்ம வாழ்க்கை செழிப்பா இருக்குமோ அவங்ககிட்ட நீங்க பேசலாம், ஆலோசனை கேட்கலாம். நீங்க தேவையில்லாம நம்ம வந்து நான் வந்து ரொம்ப சங்கடத்துல இருக்கேன், கொஞ்ச நேரம் அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக சம்மந்தமில்லாத ஒரு நபர்கிட்ட இல்லை இதை பத்தி இதை பேச வேண்டாங்கிற நபர்கிட்ட நீங்க போய் பேசிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இது என்ன ஆகும், வெளியில போகும்போது ஸ்ப்ரெட் ஆகி உங்க பேர் நீங்க எவ்வளவு நல்லது செய்தாலும், கும்பராசி பேசிக்கே நல்லதே செய்து தீமையே அனுபவிக்கிறது கும்பராசிக்கு பேசிக்கான கேரக்டர். இவங்க போய் நல்லதுதான் பண்ணியிருப்பாங்க, ஆனா இவங்க பேர் வெளியில கெட்ட பேராகவே இருக்கும். ஊருக்குள்ள விசாரிச்சு பார்த்தீங்கன்னா நீங்க வந்து அவரா அவர் பயங்கர பில்டப் பார்ட்டிங்க, அவர் அப்படிங்க, இந்த அம்மாவா, ஐயோ சாமி, அந்த மாதிரிலாம் பேச்சு ஓடிட்டு இருக்கும். ஆனால் இயல்பாக அவங்க கேரக்டர் அப்படி இருக்காது. ஆனால் இதை சித்தரித்து சித்தரித்து இவர்கள் அந்த சித்தரிப்புக்குள் மாட்டிக்கொள்கிறார்கள். இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல குரு எப்ப மாறி வந்தாரோ அதற்கு பிறகு இவர்கள் அதிகமாக அடுத்தவர்கள் செய்யக்கூடிய தவறுக்கு இவர்கள் பொறுப்பாளி ஆவார்கள். அடுத்தவர்கள் போய் வெளியில பேசக்கூடிய தேவையில்லாத பேச்சுக்கள் இவர்களை காயப்படுத்தும். மன ரீதியாக ரொம்ப புண்படுவார்கள், ரொம்ப தனிமைப்படுத்தப்படுவார்கள். இந்த கும்பராசிக்காரர்கள் எனக்கு தெரிந்து குரு நல்லா இல்லாதவங்க இந்த ஒரு ஆறு ஏழு மாதமாக ரொம்ப தனிமையை அனுபவிப்பது, தனிமையிலேயே இருப்பது, குழந்தைகள், கணவன் மனைவி இந்த மாதிரியான உறவுகள்கிட்ட இருந்து கொஞ்சம் தனியாக இருக்கிறது, நிறைய சங்கடங்களை சந்திப்பது, உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை சந்திப்பதெல்லாம் போன வருஷம் இவங்க உடல் ரீதியாக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ராகுவும் செஞ்சிட்டாரு, சனியும் செஞ்சிட்டார், குருவும் செஞ்சிட்டார். மூணு பேரும் கூட்டணி போட்டு பிரம்மாண்டமா ஒரு படத்துக்கு வந்து தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர் மூணு பேரும் பிரம்மாண்டமா சேர்ந்தா அது எப்படி இந்த ஆர்ஆர்னு ஒரு படம் எடுத்தார்ல ராஜமௌலி, அது எப்படி வாழ்வாங்க ஓடு வச்சு ஓடுச்சு, அந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து வச்சு செஞ்சுட்டாங்க இவங்களை. இந்த ட்ரிபிள் ஆர் படத்துல வந்த மாதிரி இது பேன் இண்டியா படமா ஓடிடுச்சு உங்களுக்கு. உடல் நலத்துல மிகப்பெரிய பிரச்சனைகளை இவர்கள் சந்தித்தார்கள். அதை சரி செய்து கொள்வது இப்ப ரொம்ப முக்கியம். குரு நல்ல நிலைமை இருந்தாருன்னா அஞ்சாம் இடம் பூர்வீகம், பூர்வ புண்ணியம், புத்திரபாகியம், புத்திரர்கள் மூலியமாக நன்மை செய்வார், குலதெய்வத்தின் மூலியமாக நன்மை செய்வார், இன்பமே பெருகும். ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது தந்தை வழி மூதாதையர்கள் செய்த புண்ணியங்களை எல்லாம் வாங்கி கொடுப்பார். பதினோராம் இடத்தை பார்க்கும் பொழுது மூத்த சகோதரன் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள், வெற்றிகளை எல்லாம் பெற்றுக் கொடுப்பார். ராசியை பார்ப்பதால் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவார். கும்பராசிக்காரர்கள் இறைவன் மடியில் இருக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவங்கெல்லாம் கொஞ்சம் ஸ்பெஷல் சைல்டு இறைவனுக்கே. அவன் வந்து ரொம்ப இவங்களை ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கின்னு இறைவனே நினைக்கக்கூடிய ஒரு ராசிக்காரங்க இவங்க. தன்னிச்சையாக முடிவெடுத்து தன் வாழ்க்கையில் பிரச்சனையை சந்திப்பவர்கள் இவர்கள். இறைவன்கிட்ட விட்டுருங்க, எதுவாக இருந்தாலும் அவன்கிட்ட விட்டுருங்க, கையை தூக்கிருங்க, கடவுளே நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லி எல்லாவற்றையும் இறைவனிடம் விட்டு விடுங்கள். உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்கள். உங்கள் உங்கள் வேலை, நீங்க கிருபானந்த வாரியார் சொன்ன மாதிரி வேலை வணங்குவதே என் வேலை, என் வேலையை முருகன் பார்த்து கொள்வான் அப்படிம்பார். இந்த மாதிரி இறைவனை வணங்குவதே உங்கள் வேலை, உங்கள் வேலையை இறைவன் பார்த்து கொள்வான். எதற்கும் கலங்காதீர்கள், நல்ல காலம் வந்து கொண்டிருக்கிறது. கவலைப்பட்டதெல்லாம் போதும். இனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பாக இருப்பதற்கு சொக்கநாதர் என்ன பண்றாருன்னு தான் நம்ம பார்க்கணும்.
நிச்சயமா சாமி, எந்த சிவனை பிடித்தால் இவர்கள் வாழ்க்கை மாறும்?
திரிபுர சுந்தரி உடனமர் மகுடேஸ்வரர் கொடுமுடி. கொடுமுடிக்கு போயிட்டு வந்தாங்கன்னா கும்பராசிக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றமாக இருக்கும். கொடுமுடியில் போய் எம்பெருமானை வழிபட்டுட்டு அங்கே காவிரியில் முடிஞ்சால் நீராடி எம்பெருமானை வந்து அம்பாள்கிட்டையும் எம்பெருமானையும் வழிபட்டான். நீங்கள் கொடுமுடிக்கு ஒன்று ரெண்டு சிறப்புலாம் கிடையாது, அது வந்து எத்தனையோ சிறப்பு. அங்கே திதி கொடுக்குறாங்க, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்கிறார்கள், அங்கே ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கிறது, ராகுகேது பூஜைகள், பல விஷயங்களுக்கு அது வந்து பரிகார கோயிலாக இருக்கிறது. அந்த கோயிலில் போய் முதல்ல அம்பாளை வழிபடுங்க, ரெண்டாவது சிவபெருமானை வழிபடுங்க. கொடுமுடிக்கு போகிறதே புண்ணியம், கொடுமுடிக்கு போகிறேன்னு நினைக்கிறதே புண்ணியம், கொடுமுடியில் இருப்பது புண்ணியம், கொடுமுடியில் போய் மகுடேஸ்வரரை வணங்குவது புண்ணியம். ஏன்னா மகுடம் ஈஸ்வரன், மகுடேஸ்வரன். கும்பம் அப்படிங்கிறதே உயர்வானது, கும்பம் பூரண கும்ப மரியாதை அப்படிங்கிறது. அதனால கொடுமுடி மகுடேஸ்வரரை வணங்கும் பொழுது இறைவன் உங்கள் வாழ்க்கையில் மகுடத்தை எடுத்து வைக்கிறான். அடுத்த அடி நீங்க சிறப்பாக எடுத்து வைக்கலாம். இந்த சனி பகவானுடைய பார்வையிலிருந்தெல்லாம் விலகி நீங்க வந்து உங்கள் ராசி அதிபதி உங்களுக்கு நன்மையே செய்ய, குரு உங்களுக்கு நன்மையே செய்ய, கொடுமுடி மகுடேஸ்வரரும் அம்பாலும் உங்களுக்கு துணை இருப்பார்கள். இந்த கோயிலில் வந்து ரொம்ப சிறப்பு என்ன அப்படின்னா பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேர்த்துக்குமே சந்நிதி உண்டு. இவங்க மூணு பேர்த்தையும் நீங்கள் கும்பிட்டா மாதிரி ஆயிடும். பல வருடமாக பல பேர் இந்த கோயிலுக்கு போய் பிரம்மாண்டமான வளர்ச்சியை பெற்றிருக்கிறார்கள். போகாத கும்பராசி அன்பர்கள் ஒரு முறை கொடுமுடியில் கால் எடுத்து வையுங்கள். இறைவன் உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடி எடுத்து வைப்பதற்கு உங்களுக்கு வழிவிடுகிறான். இவங்களுடைய இரண்டாவது ஸ்தலம் சென்னை தாம்பரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பொழிச்சலூர் அகத்தீஸ்வரர் தனி சந்நிதியில சனீஸ்வர பகவான் இருப்பார். இந்த கோயில் வந்து சனீஸ்வர பகவானுக்கு யோகாதிபதியாக நம்ம கொடுப்போம். ரொம்ப அருமையான சனி ஸ்தலங்கள்ல இது ஒரு அருமையான ஸ்தலம். சனியின் ஆற்றல் விழக்கூடிய அருமையான ஒரு ஸ்தலம். அகத்தீஸ்வரர் கோயில்னு சொன்னாலே தெரியும் பொழிச்சலூர்ல. ஒரு முறை சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் இங்கே போகலாம், உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் போயிட்டு வரலாம். ஆனந்தவள்ளி அம்பாள் உடனமர் அகத்தீஸ்வரர் சுவாமி அம்பாள் வந்து இங்கே ஆனந்தவள்ளியாக இருக்கிறாங்க. அந்த ஆனந்தம் உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறது. பைரவருக்கு தனி சந்நிதி உண்டு, பைரவருக்கு சிறப்பு பூஜைகள் உண்டு, சனீஸ்வர பகவானுக்கு சிறப்பு பூஜனை உண்டு. நவகிரகங்களை தாண்டி சனி பகவான் சிவபெருமானுக்கு கொஞ்சம் சைடில், நேருக்கு நேர் இருக்க மாட்டார், கொஞ்சம் சைடில் கொடிமரத்துக்கு பக்கத்தில் கொஞ்சம் சைடில் இருப்பார். தனியாக பூஜைகள் எல்லாம் நடக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கருங்குவளை மலர் வாங்கிட்டு போய் வைத்து வழிபடுறது சிறப்பு. இந்த கோயிலில் வந்து நிறைய புறாக்கள் இருக்கும், நிறைய பைரவர் நாய்கள் இருக்கும், பசுக்கள் வளர்க்குறாங்க. இங்கே போகும்போது நீங்கள் புல், அருகம்புல், புறாக்களுக்கு தீவனம், பைரவருக்கு பிஸ்கட்டு இதெல்லாம் வாங்கிட்டு போய் நீங்கள் இந்த கோயிலில் அவங்க உயிரினங்களுக்கெல்லாம் உணவளித்து அதன் பிறகு எம்பெருமானை வழிபட்டு சுற்றி வந்து அகத்தியருக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்த ஸ்தலம். அதனாலதான் அகத்தீஸ்வரர்னு பேர். எந்த வகையிலும் அகத்தியருக்கு சனி பகவான் எந்த விதமான பிரச்சனையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சிவபெருமான் இங்கே கட்டளையிட்டு இருக்கிறார். அகத்தியர் அவருடைய சீடர், அவருக்கு போய் அவர் கேட்டவொன்னு சொல்லிட்டார்ல, நம்மளும் போய் கேட்குறோம், தலைவரை நம்மளை விட்டீங்க பார்த்தீங்களா, நம்மளையும் கொஞ்சம் பார்த்து சொல்லி விட்ருங்க. தலைவர்கிட்ட சொன்னீங்கன்னா அவர் ஏப்பா நம்ம பையன்ப்பா கொஞ்சம் விட்டுருப்பா, கொஞ்சம் பார்த்துக்கப்பா அப்படின்னா அவ்வளோதான். அதுக்கு மேலே சனீஸ்வர பகவான் ஒன்றும் செய்ய போகிறதில்ல. இந்த ஏழரை சனி பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது சனியின் பார்வை பிரச்சனைகளாக இருக்கட்டும், வேற சனி திசை நடக்குது, வேற என்ன நடந்தாலும் சரி, எல்லாவற்றுக்கும் அவனே, அவ்வளோதான். அவன் அருளாலே அவன் தாள் பணிந்து போய் நீட்டி விட்டு அவ்வளோதான். ஐயா நமக்கு ஒன்றும் தெரியாதுங்கய்யா, நீங்கள் பார்த்துங்கய்யா, அது அங்கங்கிறாங்க இங்கங்கிறாங்க, ஏழுன்றாங்க எட்டுன்றாங்க, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, மாறவே மாட்டேங்குது. பல வருஷமா ஒருத்தன் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அடி வாங்கினா பரவாயில்ல, பிறந்ததுலேருந்து அடி வாங்கிட்டே இருக்கம்யா, கொஞ்சம் பார்த்து ஏதாவது செஞ்சு விடுங்கய்யா அப்படின்னு போய் அவர்கிட்ட நீட்டு விட்டு விழுந்துட்டீங்க அப்படின்னா எம்பெருமான் கருணையில் மிக பிரம்மாண்டமான வாழ்க்கை உங்களுக்கு ஏற்பட்டே தீரும். இந்த கோயிலில் போய் இழுப்பெண்ணெய் சோப்பு திரி போட்டு சனீஸ்வர பகவானுக்கு நல்லபடியாக கருங்கோலை மலரும், சுவாமிக்கு நல்ல மலர்கள் வாங்கி வைத்து, அம்பாளுக்கு வெண்தாமரை மல்லிகைப்பூ அந்த மாதிரி மலர்கள் வாங்கி கொடுத்து அம்பாள்கிட்டையும் அனுகிரகம் பெற்றுட்டு வாங்க, சுவாமிகிட்டையும் அனு அனுகிரகம் பெறுங்க. வாழ்க்கை மிக மிக பலமாக இருக்கும். இவங்க வணங்க வேண்டிய மூன்றாவது ஸ்தலம் சவுந்தரநாயகி அம்பாள் உடனமர் சித்தநாதேஸ்வரர் திருநாரையூர். இந்த கோயிலுக்கு போய் வழிபடும் பொழுது உடல் ரீதியாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை, மன ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனை, ரொம்ப உடல் பிரச்சனை ஆகிட்டே இருக்கு அப்படின்னா திருநாரையூர் போயிட்டு வந்துருங்க. திருநாரையூர் போனீங்க அப்படின்னா உடல் ரீதியாக அடுத்த கட்டத்துக்கு வந்துடுவீங்க, நல்ல மருத்துவம் கிடைக்கும். உங்கள் குழந்தைகள் அதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மன வருத்தம், உங்களுடைய மேலதிகாரிகள், உங்கள் தாயார், உங்களுடைய தந்தையார் இவர்களால் ஏற்படக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அடுத்தவர்கள் உங்களை சந்தேக பார்வையில் பார்ப்பது, உங்கள் பெயர் தவறாக வெளியில் பேசப்படுவது, இதற்கெல்லாம் ஒரே தீர்வு திருநாரையூர் தான். ஸோ போயிட்டு அங்கே சுவாமியையும் அம்பாலையும் முதல்ல போய் அம்பாலை வணங்குங்க, அதன் பிறகு அப்பாவை வணங்குங்க. இருபத்தி ஏழு தீபம், பத்தொன்பது முறை வலம், அன்னதானம் பண்ணுங்க. தண்ணி பாட்டிலோட சகஸ்ரநாம அர்ச்சனை இந்த கோவிலில் செய்து கொள்ளுங்கள். இந்த கோயிலில் சகஸ்ரநாமம் பண்ணீங்கன்னா நீங்கள் பரிதி முன் பணி போல உங்கள் துன்பங்கள் அனைத்தும் விலகிவிடும் சாமி.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. அவர்கள் பாட வேண்டிய தேவார பாடல்.
தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு வரக்கூடிய இது வந்து திருத்தொண்டர் தொகையில இந்த தேவாரம் வருகிறது. இதுல வந்து சிவபெருமானுக்கு யாரெல்லாம் அடியாராக இருந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் இவர் வந்து தன்னை அடியார் அடியார் அடியார்னு சொல்லிட்டே வருவார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கும் நான் அடியாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதனால நீங்கள் அடியாருக்கு அடியாராக இருக்கும் பொழுது, அடியார்களுக்கு சேவை செய்யும் பொழுது, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் குருநாதர், சிவனடியார், சபரிமலைக்கு மாலை போட்டவங்க, இந்த மாதிரி தெய்வ கடாட்சத்தோடு இருப்பவர்களுக்கு சேவை செய்தாலே இவர்கள் வாழ்க்கை மிகவும் வளம் பெறும். அதனால தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் அந்த பாடல், இது வந்து பல பேர் இந்த பாட்டை வந்து பாடியிருக்காங்க. இந்த பாடலை தினசரி பாராயணம் செய்ய வேண்டும். ரொம்ப கொஞ்சம் பெரிய பாட்டு அது. ஏன்னா அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கும் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு வரும். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே அப்படின்னு முடியும். ஸோ ஒரு அருமையான ஒரு பாட்டு இது. இதை வந்து கேட்க கேட்க அப்படியே திகட்டாத இன்பம் தரக்கூடிய அருமையான ஒரு பாடல். ஆரூரன், ஆரூரன்னா இவரு யாரு? சுந்தரமூர்த்தி நாயனார்.
ஆரூரன் ஆரூரில் திருவாரூரில் அம்மானு காலே, நான் வந்து உனக்காகவே இருக்கேன், நீ வந்து பார்த்துக்கப்பா அப்படின்னு. அதில் வந்து அதை கடைசியாக வரும்போது சொல்லுவார், பக்தராய் பணிவார்கள் எல்லாருக்கும் அடியேன், பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன், முழுநீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன், முப்போதும் திருமேனி தீண்டுவார் கடியேன் அப்படிம்பார். யாராவது யாராவது வந்து சிவபெருமானை வணங்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு நான் அடியேன். திருவாரூரில் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன்றவர். அப்பாலும் அடிச்சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன். திருவாரூர் திருவாரூர்ல யாரு பிறக்கிறானோ, இந்த அவருக்கு அப்புறம் எத்தனை பேர் பிறப்பாங்க, திருவாரூர்ல இனி எத்தனை பேர் பிறக்கிறீங்களோ, திருவாரூர்ல யாரெல்லாம் பிறந்தீங்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் நான் அடியேன் அப்படிம்பார். தில்லைவாழ்ல இருந்து ஏன்னா தில்லைவாழ் அப்படின்னு ஏன் இதை ஆரம்பிச்சாங்கன்னா, நமக்கு தேவாரம் திருவாசகம் சிதம்பரம் நடராஜர் கோயிலிருந்து தான் கிடைத்தது. அவங்க மூவாயிரம் பேர் வந்து தில்லைவாழ் அந்தணர்கள். அந்த அவங்களுடைய வாரிசுகள் தான் பின்னாடி வந்து அந்த தேவாரம் திருவாசகத்தை ராஜராஜ சோழனுக்கு கொடுத்தார்கள். அதன் பிறகுதான் நமக்கு இப்படி திருவாசகம்னு ஒன்று இருக்குது, தேவார பாடல்கள் இருக்கிறது அப்படிங்கிறதே நமக்கு தெரியும். இதோட எண்ணிக்கையெல்லாம் ரொம்ப அதிகம். நிறைய கரையான் சாப்பிட்டது போக மீதி தான் நமக்கு கிடைச்சது. ஸோ பரவாயில்ல, இதுவாவது கிடைச்சி எந்த டெக்னாலஜியும் இல்லாமல் இவ்வளவு தூரம் இதை பாடி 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 பாடியே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அதுக்குள்ள எத்தனை உண்மைகள் ஒளிந்திருக்கும். இன்னைக்கு வந்து நம்ம இப்போ நம்ம பேசுகிற விஷயத்த நம்ம ரெக்கார்ட் பண்ணுறதுனால தான் வீடியோ இருக்குது. நம்ம வீடியோ இல்லாமல் எவ்வளோ விஷயம் பேசுகிறோம், அது உங்களுக்கு எனக்கு மறந்துடுமே. மூணு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் என்ன பேசணும் நமக்கு ஞாபகம் இருக்காதுல்ல. அப்போ இவங்க சிவபெருமானை பற்றி என்ன பாடினாங்க அப்படிங்கிறத இன்னைக்கும் இந்த பன்னிரு திருமுறைகளை இன்னைக்கும் நம்ம வந்து பாடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இது அடுத்த சந்ததி பாடி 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 வளர்த்தது. எந்த வீட்டில் தேவாரம் பாடுகிறீர்களோ அந்த வீட்டில் நால்வர் வருவார்கள், சிவபெருமான் வருவார், அம்பாள் வருவாங்க, முருகப்பெருமான் வருவார். உங்கள் வீடு லட்சுமி கடாட்சம் பெருகும், குபேரன் வந்து உங்க வீட்டுக்கு வந்து அள்ளி கொடுப்பார். தேவாரம் பாட பாட உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக சுபிக்ஷமாக இருக்கும். அதனால தில்லைவாழ் அந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன் அப்படிங்கிற இந்த பாடலை தினசரி பாராயணம் செய்யுங்கள். பெண்களுக்கு மாத விளக்கு பிரச்சனை இதில் கிடையாது. பூஜை அறைக்கு வெளியில் உட்காந்து பாராயணம் செய்யலாம். கோயிலுக்கு போகும் பொழுது, பிரதோஷ காலங்களில் மற்ற சிவன் கோயிலுக்கு போகும் பொழுது இந்த பாடலை பாட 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 நீங்கள் அடுத்தவர்களுக்கு அடியாராக மாற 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 இறைவன் வந்து உங்களை கையை பிடித்து தூக்குகிறான். அதான்
நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
சுகமே சொல்க சாமி.